பிரதமராக வேண்டும் என்ற ஆசை இல்லாமல் இந்தியாவை காப்பாற்ற துடிக்கும் ஒரே முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தான் என திமுக எம்பி ஆ. ராசா தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசியபோது அவர் தெரிவித்த கருத்துக்களை மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
நான் 25 ஆண்டு காலம், ஒரு கால் நூற்றாண்டு காலம் டெல்லியில இருந்தவன் என்ற அந்த முறையே சொல்கிறேன். இந்த தலைவனுக்கு இருக்கிற தகுதி, இந்த தலைவனுக்கு இருக்கிற தியாக தழும்பு, இந்த தலைவனுக்கு இருக்கின்ற பெருமை இந்தியாவில் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற எந்த தலைவனுக்கும் இல்லை என்று நான் அறுதியிட்டு சொல்லுவேன். காஷ்மீரில் எடுத்துக் கொள்ளுங்கள், ஃபரூக் அப்துல்லா மிகப்பெரிய தலைவர். அவருடைய பிள்ளை உமர் அப்துல்லா என்னோட அமைச்சராக இருந்தவர். ஆனால் அவர்களுக்கெல்லாம் என்ன பின்புலம் என்றால் அவருடைய தந்தையால் மட்டுமே வந்ததே தவிர தியாகத்தால் வந்ததல்ல. இன்றைக்கு அகிலேஷ் யாதவ் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறார். அவருக்கு என்ன அடையாளம்? இன்னாருடைய பிள்ளை என்பதுதான் அடையாளம். சிறைக்கு போனதில்லை, தியாகம் செய்ததில்லை. இப்படி ஒவ்வொரு மாநிலமாக எடுத்துக்கொண்டே வாருங்கள். இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்தில் 23 வயதில் திருமணமான ஒரே மாதத்தில் மொழி காக்க, இனம் காக்க, தமிழர்களுடைய உரிமை காக்க அடக்குமுறை ஏவப்பட்ட நேரத்தில் சிறைக்கு சென்று 23 வயதில் சிறைக்கு சென்று 67 வயதில் தொடர்ந்து பணியாற்றி ஒரு இயக்கத்திலே சாதாரணமாக மாவட்ட பிரதிநிதியாக தொடங்கி செயற்குழு உறுப்பினராக உயர்ந்து அதற்கு பிறகு இளைஞரணி செயலாளராக, அதற்கு பிறகு துணை பொதுச் செயலாளராக வந்து, அதற்கு பிறகு பொருளாளராக ஆகி, அதற்கு பிறகு செயல் தலைவராக வந்து, அதற்கு பிறகு தலைவர், அதற்கு பிறகு இன்றைக்கு அவர் வந்திருக்கிறார். இது கட்சியிலே நிர்வாகம். ஆட்சியிலே நிர்வாகம் என்ன? சட்டப்பேரவை உறுப்பினர், அமைச்சர் அல்ல. அதற்கு பிறகு சென்னை மாநகரத்துடைய மேயர், அதற்கு பிறகு அமைச்சர், அதற்கு பிறகு துணை முதலமைச்சர், அதற்கு பிறகு முதல்வர். இப்படி ஆட்சியிலே படிப்படியாக வளர்ந்தார், கட்சியிலே படிப்படியாக வளர்ந்தார். திணிக்கப்பட்டவர் அல்ல, தியாகம் செய்தார், சிறையிலே இருந்தார். இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இந்த அடையாளத்தோடு, இந்த பரிணாம வளர்ச்சியோடு எனக்கு தெரிந்து இந்தியாவில் இன்றைக்கு எந்த அரசியல் தலைவரும் உயிரோடு இல்லை, உயிர்ப்போடு இல்லை என்பதை நான் கட்டியம் கூற முடியும்.